விஜய் லாக் செய்த 5 சின்னங்கள் என்ன? டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா, தவேகவின் அடுத்த பக்கா பிளான் இதுதான். tamil nadu அரசியல்ல இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்படுற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் அமைதியா இருந்த தவெக இப்போ முழு வீச்சுல தேர்தல் வேலைகளை தொடங்கிட்டாங்க. குறிப்பா நவம்பர் 5ஆம் தேதி நடந்த பொதுக்குழுல 2026இல் போட்டி திமுக vs தவெக மட்டும்தான்னு விஜய் கொடுத்த அதிரடி ஸ்டேட்மெண்ட் தொண்டர்களை ரொம்பவே உற்சாகப்படுத்திருச்சு. இப்போ அடுத்த முக்கியமான வியூகம் என்னன்னா தேர்தல் சின்னம். பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் நவம்பர் 12ஆம் தேதிக்கு பிறகு பொது சின்னத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் தவேகவின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திடீர்னு டெல்லிக்கு பறந்திருக்காரு. விசாரிச்சதுல தெரிஞ்சது என்னன்னா, தவெக சார்பாக ஆட்டோ, பிகில்னு சில சின்னங்கள் ஆலோசிக்கப்பட்டாலும் விஜய் வந்து இளைஞர்கள், பெண்கள் மத்தியில ஈஸியா ரீச் ஆகக்கூடிய ஒரு 5 சின்னங்களை லாக் பண்ணியிருக்காராம். அந்த 5 சின்னங்கள்ல ஒன்ன கோரி மனு கொடுக்கத்தான் ஆதவ் அர்ஜுனா இப்போ டெல்லியில இருக்காரு. நிர்வாக குழுல இருந்தும் இன்னும் சில பேர் டெல்லிக்கு போக போறாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடியே தவெக ரொம்ப உஷாரா துரிதமா செயல்பட தொடங்கிட்டாங்கன்னு அரசியல் விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. நடிகர் விஜய் சொன்ன மாதிரி ஜனநாயகன் படத்தோட முதல் பாட்டும் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் பட அப்டேட்டு, இன்னொரு பக்கம் அரசியல் வியூகம்னு தவேகவின் அடுத்தடுத்த மூவ்கள் ரொம்பவே வேகமாயிருக்கு. 2026க்கான அஸ்திவாரம் இப்போ இருந்தே போடப்படுதுன்னு சொல்லலாம்.